என் பெயர் அஞ்சனாஸ்ரீ. நான் எஸ்என்டி நர்சரி பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று ஐயா காமராஜர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். தரணியில் அவதரித்த தர்மத்தின் தலைவனே, எளிமையாக வாழ்ந்த ஏழையின் இமயமலையே, முதலமைச்சராக இருந்து முத்தான திட்டங்களை தந்தவரே, படிக்காத மேதையாய் இருந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு எளிமை படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏணியாக இருந்தவரே, கல்வி கடவுளான காமராஜரே, அன்னை சிவகாமி தாயே என்ன தவம் செய்தாயோ, ஈன்ற மகன் சிறந்தோங்க தாய் தமிழகம் போற்ற, நன்னிலம் சிறந்து தன்னிலம் மறந்து பொதுநிலம் நோக்கி உன்னத நேர்மை கொண்டு என் உயிர் தமிழ்நாடு என்று மேன்மைமிகு பதவியில் இருந்து உன்னதத்திற்கே நீ ஒருவனே சாட்சி கர்ம வீரரே. உன் உன் புகழை பேச நாள் ஒன்று போதுமா? உயர்கல்வி கற்றோருக்கும் அறிவின் ஆசான் நீதானே. யான் கூறுவது பெருமை பெருமைப்படுத்துவதற்கோ மிகைப்படுத்துவதற்கோ அல்ல. இவை அனைத்தும் நீர் வாழ்ந்த வாழ்க்கையின் வரலாறே சாட்சி. சரித்திரத்தில் பலருண்டு, ஆனால் நீரே சா- சாதனை சரித்திரம் அன்றோ. பொற்கால ஆட்சி ஒன்பது உமது புனிதம் பேசுதையா. நாட நாடாளுவேர் பலருண்டெனினும் நீர் ஆண்ட காலமே நம் தாய் திருநாட்டிற்கு பொற்காலம் ஐயா. ஒன்பதாண்டு ஆட்சியில் ஒன்பது அணைகளை கட்டி விவசாயத்தை செழிக்க வைத்தவரே, ஒ- பன்னெண்டாயிரம் கல்விக்கூடங்களை மலரச் செய்தவரே, மதிய உணவு திட்டத்தை முத்தாக வித்திட்டவரே, இங்கு நித்தம் நித்தம் ஓர் தலைவர் என்றும் நீதான் எங்கள் முதல்வர். உன்- உம்மை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணாச்சி மேடை சேர்மன் அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள். அடுத்து ஊராட்சி ஒன்றிய பள்ளியைச் சேர்ந்த மணிகண்ட.